Hi guys, good morning. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோவை அருகாமையில் இருக்கிற பாலமலை அரங்கநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கோவை சிட்டியில இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் அருகாமையில பாலமலை அமைஞ்சிருக்கு. பாலமலையில வந்து மேல ஒரு அரங்கநாதர் கோயில் இருக்கு. பழமையான ஒரு கோயில் அது. அங்கேயே வந்து தாயார் சன்னதி அமைஞ்சிருக்கு. அதை பார்க்க போலாம் வாங்க. இது வந்து மலையுடைய அடிவாரத்தில் நின்றுகிட்டு இருக்கோம். இப்பயே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2-3 கிலோமீட்டர் நம்ம மேலே போக வேண்டியது இருக்கு. இங்கேயே பார்த்தீங்கன்னா பறவைகளோட சத்தமெல்லாம் ரொம்ப ரம்மியமா எவ்வளவு இனிமையா இருக்கு. ரொம்ப அமைதியான ஒரு சூழல். இன்னும் மேலே போக போக ரொம்ப அருமையா இருக்கும் இந்த கோயில். இன்னைக்கு அதை போய் பார்ப்போம், வாங்க போகலாம். பாலமலை அரங்கநாதர் கோயிலுக்கு மேலே வந்திருக்கிறோம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல பேர் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்குவோம். அந்த காலத்துல இந்த ஏரியால மாடு மேய்ப்பவர்கள் இந்த வழியா போறதாக சொன்னாங்க. போகும்போது ஒருத்தர் என்ன கவனிச்சிருக்காருன்னா, மாடு மேய்ச்சிட்டு திரும்பி போகும்போது மாட்டுடைய மடி பால் வத்திருது அப்படிங்கிறத அவர் நோட்டீஸ் பண்ணியிருக்கார். அது என்னடா பால் கறக்கலையே வத்திருதேன்னு அவர் சிந்திக்கும் போது ஒரு நாள் பார்த்துருக்காரு, இந்த மாடு பசுமாடு வந்து அங்க இருந்த ஒரு கல் மேல பாலை சுரந்துகிட்டு இருந்திருக்கு. அப்புறம் தான் அவர் போய் பார்க்கும்போது அந்த சுவாமி அங்க வந்து சுயம்பாக உருவாகி இருக்கிறத தெரிஞ்சுக்கிறார். அதனால அதிலிருந்து அவர் தினப்படி பாலபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கிறார். அதுல இருந்து தோன்றினதுதான் இந்த கோயில். அதற்கு பிறகு காலம் மாறும்போது கோயிலாக கட்டப்பட்டது. இதனாலதான் இந்த கோயிலுக்கு பாலமலை அப்படின்னு பேர் வந்ததாக சொல்றாங்க.
அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் ஸ்டோரி அதான் அந்த இவர் வசிஷ்ட மகரிஷி கொடுத்த சாபம்.
பாலமலை பத்தி பேசும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை சொல்றாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, அந்த காலத்துல வசிஷ்ட முனிவர் கைலாய மலையில சிவபெருமானை தரிசிச்சுட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கார். இந்த வழியா வரும்போது இந்த பகுதியை ஆண்ட காந்தர்வ அரசன் விஸ்வாசு அப்படிங்கிறவருடைய மகன் தர்மாதன் வந்து இங்க இருந்த ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கார். தன்னுடைய மனைவிகளோடு சந்தோஷமா அவர் விளையாண்டு குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கார். அந்த முனிவர் வசிஷ்ட முனிவர் வர்றதை பார்த்தனே அவருடைய மனைவிகள்லாம் எழுந்து வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. ஆனா தர்மாதன் வந்து அவரை கண்டுக்காம இருந்தார். அதை வந்து அவர் ஒரு பெரிய அவமரியாதை செஞ்சுட்டதாக நினைத்து வசிஷ்ட முனிவர் வந்து அவருக்கு ஒரு சாபம் கொடுத்துட்றார். நீ வந்து இன்னையிலிருந்து ராட்சசனாக மாறிடு அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்துட்றார். ராட்சசனாக மாற சொல்லி சாபம் கொடுத்த உடனே அவங்களுடைய மனைவிகள்லாம் போய் வசிஷ்ட முனிவர்கிட்ட இந்த மாதிரி சாபத்தை விலக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, கொஞ்ச நாள்ல வந்து சரியா போயிடும், கொஞ்ச நாள்ல இது விலகிடும், அதுக்கான சூழ்நிலைகள் அமையும்னு சொல்லி சொல்றார். அப்படி அவர் ராட்சசனாக பல வருடங்கள் இங்க சுற்றி திரிந்ததாக சொல்றாங்க. இந்த காடுகள்ல அவர் சுற்றி திரிந்த காலகட்டத்துல காலவா முனிவர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இங்க கடும் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். நாராயணனை வேண்டி அவர் தவம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அவரை பார்த்த ராட்சசனாக இருந்த தர்மாதன் அவருக்கு போய் நிறைய தொல்லைகள் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு பிரச்சனை தாங்காம அவரு நாராயணன்ட்ட முறையிடுறார். அப்ப கடவுளே வந்து இங்க அவதாரம் எடுத்து ராட்சசனை அடக்குறதாக சொல்றாங்க. அப்படி கடவுளின் கரம் தன் மீது பட்டபோது ராட்சசனாக இருந்த தர்மாதன் வந்து மீண்டும் சாபம் விலகி மனிதனாக மாறுறார். இது வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை பாலமலையை பொறுத்த வரைக்கும். வாங்க நாமளும் கோயிலுக்கு போய் சாமியை தரிசிச்சுட்டு வருவோம். இங்க கோயில்ல விநாயகர் சன்னதியும் தாயார் சன்னதியும் இருக்கு. முதல்ல நம்ம சக்கரத்தாழ்வாரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். இன்னைக்கு திரு ராமானுஜதாசன் ஆர் குமார் அவர்களும்
கோபால்.
அவங்க கோபால் ஐயர் அவங்களும் நமக்காக இந்த கோயிலுடைய சரித்திரத்தையும் கோயிலை பத்தின விசேஷங்களையும் சொல்றாங்க. வாங்க கேட்போம்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் ஸ்ரீ மகாலட்சுமி நாச்சியார் செங்கோதி மந்தையார், ஸ்ரீ மகாலட்சுமி நாச்சியார் ஸ்ரீ பூமோதி மந்தையார் சமேத ஸ்ரீ கருணை கடல் பாலமலை அரங்கநாத சுவாமியார். பார்த்தாலே பாவங்களையும் சாபங்களையும் தீர்க்கக்கூடிய உலகத்திலே ஒரே பகவான் நமது பாலமலை ரங்கநாதர். காராம்பசு முன்னொரு காலத்தில் தொட்டியான் மாடு மேய்த்துக் கொண்டிருந்தான். நூற்றுக்கணக்கான மாடு. அந்த நூற்றுக்கணக்கான மாட்டுல ஒரு காராம்பசு மட்டும் காலையும் மாலையும் முற்பொருட்குள் இருக்கின்ற சுயமூர்த்திக்கு பால் அபிஷேகம் செய்து வந்தது. எல்லா மாடுகளும் ஒரே இடத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாடு மட்டும் எங்கே சென்று கொண்டிருக்கிறது அப்படி என்று இந்த மாடு காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் சந்தேகமிட்டு அந்த மாடு மேய்க்கின்ற தொட்டியான் பின்தொடர்ந்து சென்றார். ஒளிந்திருந்து மறைந்திருந்து பார்க்கும்போது சுயம்பு மூர்த்திக்கு பால் அபிஷேகம் செய்தது. அடடே, மாடு போய் கண்ணு குட்டி கொடுக்காம கல்லுக்கு போய் வேஸ்ட் பண்ணுதே அப்படி என்று சொல்லி அவர் வியந்து போன பின்பு அதை பார்த்தார் முற்பவர்கள் இருக்கின்ற சுயமூர்த்திக்கு. அப்புறமா பகவான் காட்சி கொடுத்துருக்கார். பெரிய ஊர் பெரியவர்கள் கூப்பிட்டு வந்து சொல்லி காமிச்சிருக்காங்க. அப்ப இது வந்து பகவான் தான் அப்படி சொல்லும்போது பகவான் அசுரராக எந்திரிச்சிருக்கார். அசுரராகி இந்த நான் வந்து பாற்றலை வள்ளி கொண்ட ஸ்ரீ விஷ்ணு பகவான் இங்கே வந்து நான் உங்களுக்கு வருஷம் இருக்கிறேன், நீங்கள் எனக்கு பால் கறந்து பூஜித்து வாங்க, உங்களுக்கு நான் என்ன வேணுமோ அதெல்லாம் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி, இனிமேல் அந்த மாடு வந்து உங்கள் வீட்டுக்கு வராது, அது எங்கே போகணுமோ அங்கே போயிடும் அப்படின்னு சொல்லி மயமா மறந்தார், மறைந்து விட்டார். அதுக்கப்புறம் அந்த முப்பது புல் அந்த முள்ளை எல்லாம் அப்புறப்படுத்தி 4 காலம் நட்டு இந்த மலையில வந்து பில் இருக்கு, அந்த பில்லை வைத்து பர்ணசாலை அமைத்து பூஜித்து வந்தார்கள். பால் ஒரு வீடு 2 வீடு அந்த மாதிரி எல்லார் வீட்லையும் மாடுகள் பால் ஊற்ற ஊற்ற இந்த மலையிலிருந்து வடிந்து போனது பால் பகவான் மேலிருந்து வடிந்து போனது. அதுதான் palamalai. பாவம் பார்த்தாலே பாவங்களையும் சாபங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரே பகவான் பாலமலை ஸ்ரீ அரங்கநாத சுவாமிகள். அடுத்தபடியாக திருக்கோயில் கட்டி 250 வருஷம் ஆச்சுங்க. 100 வருஷமா பிரம்மோற்சவம் நடக்கிறது. இத்திருக்கோயில் பெருந்திருவிழா வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தேர் ஓடும். 10 நாள் விசேஷம். ஸ்ரீ மகாலட்சுமி நாச்சியார் செங்கோதை, ஸ்ரீ மகாலட்சுமி பூங்கோதை தாயார் சமய ஸ்ரீ பாலநாத சமயம். இந்த உற்சவமூர்த்தி வந்து பகவான் கனவுல சொல்லி திருப்பதிக்கு போங்க இன்னைக்கு தருவாங்கன்னு சொல்லி அவர் தலையில பெரிய கட்டி இருக்கும் சிவன் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி இங்கிருந்து பகவான் கனவுல சொல்லி திருப்பதிக்கு போய் தொலைவை கிடைக்கல. திரும்பி வர்றப்போ ஒரு ஊர் மேடையில் உட்காரும்போது அவர் வர்றார். இப்போ உங்கள் ஊருக்கே வந்தால் நீங்கள் சொல்லுவீங்களா, யாருக்குன்னு கேட்பீங்களா? மாதிரி இருக்கும்போது நாங்கள் இந்த மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம் பாக்கியம்பாளையங்க, மலை மேலே இருக்கிற பாலநாதர் கோயிலிருந்து வர்றேங்க, இங்கே பகவான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ பெருமாளை உற்சவமூர்த்தி மகளத்தை தரேன்னு சொன்னாங்க, நீங்கள் போங்க சொன்னால் போனோம், அவர் கிடைக்கல, தொலையை பார்த்தோம், எங்ககிட்ட இருந்த காசெல்லாம் முடிஞ்சு நம்ம வீடு போக நடந்தால் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அது நான் தான் சொல்லும்போது இல்லை அவர் தலையில் பெரிய கட்டி இருக்குன்னு சொல்லும்போது தலப்பா கட்டுன்னு காமிச்சிருக்காரு. அப்போ வீட்டுக்கு போய் திரையை எடுத்து கொடுத்துருக்காரு. இது விலை கொடுத்து வாங்கி வரப்பட்டதல்ல, பகவானை கொடுத்து அதை தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ பாலமலை அரங்கநாதர். இங்கே சித்தர்கள் வாழ்ந்து ஜீவசமாதி இருக்காங்க. ஸ்ரீ காளியம்மன் சுவாமின்னு சொல்லிட்டு ஜீவசமாதி பகவானுக்குன்னு பாடுபட்டு ஜீவசமாதி இருக்காரு. இந்த மாதிரிலாம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆயிருக்கு. வாகனங்கள் வரும், இன்னும் ஒன் வே ரோடாக சொல்லியிருக்காரு. அவருடைய பேரன் இப்போ பார்த்தீங்கன்னா பூஜைன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரிங்க. அடுத்தது உளிக்கல் சுவாமின்னு சொல்லிட்டு பூஜை ஸ்ரீ கிருஷ்ணமந்த சுவாமிகள் அங்கே வந்து தவசம் செஞ்சு நிறைய பகவானுக்குன்னு பாடுபட்டிருக்காங்க, பக்தர்கள் பாடுபட்டிருக்காங்க. பாபத்தையும் சாபத்தையும் திருக்குடி பகவான் எல்லோரும் வாங்க, ஒரு முறையாவது வந்து சேவைங்க. இத்திருக்கோயில் என்னன்னா நடை சாத்தே கிடையாது. காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை 3 கால பூஜைகள் ஆகி கொண்டிருக்கிறது. எல்லோரும் வாங்க, டெய்லி அன்னதானம் இருக்கு, வாங்க. அகிலாண்ட கோடி விநாயகர் ஸ்ரீ கருணைக்கடல் ஸ்ரீ பாலமலை அரங்கநாதர் சுவாமிகள் திருக்கோயிலுக்கு வாங்க. பாவங்களையும் சாபங்களையும் தீர்த்து எல்லோரும் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்று ஸ்ரீமதி ராமானுஜய நமக. ஹரிஓம்.
கீழே வந்து சுயமூர்த்திங்க, மேல வந்து விக்கிரகம்.
இந்த இதான் பசு பால் சுரந்தது இந்த
ஆமா, காராம்பசு பால் சுரந்து சாமி வருவாங்க, சொல்லுவாங்க.
முன்னொரு காலத்தில் தொட்டியான் மாடு மேய்த்து கொண்டிருந்தான். காராம்பு அப்படி பகவான் உடைச்சு கொடுத்த கல்லால் எடுத்து கோயில் பிரகாரமெல்லாம் கட்டினதாலும் காராம்பசு மாடு பால் சுரந்து சுயம்பா வளர்ந்தனாலும் ஸ்ரீ அருள்மிகு பாலமலை அரங்கநாதர் என்று பெயர் வரப்பட்டது.
இத்திருக்கோயிலின் தலவிருட்சகம் வந்து காரை மரம். காரை மரம் ராமானுஜர் இங்க வந்து போயிருக்காரு. தினமலர் பேப்பர்ல வரலாறு வருதுங்க.
சரி.
ஆமா, வந்து மலையாள மக்களோட தேனு தினம் வாங்கி சாப்பிட்டு திருவடி சம்பந்தம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு ராமானுஜர்.
ம். சரிங்க.
அவருக்கு 1300 வருஷம் ஆச்சுங்க.
ஓ, சரிங்க.
அவருடைய சன்னதியும் இருக்கு. அவர் உட்கார்ந்து சன்னதி வச்சிருக்காரு.
ஓகே.
கூரத்தாழ்வார் ஸ்ரீ முதலியாண்டார்.
ஓ, சரிங்க.
ஹரி ஓம்.
சந்தோஷம்.
அதே மாதிரி தாயார் வந்து கோஸ்ட் போயிடுவாங்க.
ஓகே.
அங்க இருக்கு.
அங்க தனியா ஒரு சன்னதி இருக்கு.
வருடத்துல ஒரு முறை போய் அழைச்சிட்டு வந்து திருக்கல்யாணம் பண்ணிக்குவோம்.
ஓ, அங்க அந்த சன்னதி எதுக்குங்க?
தாயார் வந்துங்க கோஸ்ட் போயிடுவாங்க.
ஓ, ஓகே.
ஓ, கோவிச்சுட்டு போய்.
திருப்பதி ஒரு இடத்துல இருக்காங்களா?
ஆமாம், அதே மாதிரி.
அப்ப வருடத்து ஒரு முறை போய் முறைப்படி நைட் 12 மணிக்கு இங்கிருந்து உள்ள போய் மறுபடியும் அழைச்சிட்டு வந்து திருக்கல்யாணம் காலையில.
நீங்க இது பண்ணிருக்கலாம்.
ஓம் சாம்பரதம் விஷ்ணும் தசரணம் சதர்பஜம் பிரசன்னவதனம் இத்யாயே சர்வ விக்னோ வசாந்தயே. ஓம் அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஸ்ரீ செங்கோதை மந்தியா ஸ்ரீ பூங்கோதை மந்தியா சமேத ஸ்ரீ பாலமலை அரங்கநாதர் சுவாமிகள் விகாரி நடத்தி அஷ்டோத்திர புஜானாம் கரிஷ்யே. ஓம் நாராயணாய வித்மகி வாசுதேவாய தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓங்கி உணர்ந்த உத்தமன் தேர்வாடி நாங்கள் பாவைக்கு சாற்ற நீராடினாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கும் நெடுஞ்சன்னல் உலகிற பூங்குவளை போதில் பொறிவண்டகன் வழப்ப தேங்காலமுக்கிருந்து தீர்த்தமலை பற்றி வாழ்வு புறந்திருக்கும் வல்லல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தவரும் பாவாய். ஓம் தனம் தானியம் கல்வி அஷ்ட ஐஸ்வர்யம் சித்திகஸ்து.
இங்கே ஆழ்வார்களுடைய சிலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. வாங்க தரிசிச்சுட்டு அப்படியே கோயிலை சுத்தி வருவோம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஓங்கியுள்ள வந்த உத்தமன் பேர்வாடி நம்பாவைக்கு சாட்டி நேரம் திங்களும் மாறி வாங்கும் பஞ்ச பூங்குவளை போது பொறிகொண்டு வாங்க என்பது பற்றி தீர்த்தங்களை பற்றி வாங்க குடந்திரைக்கு வளர்வதற்கு நீங்காத செல்வம் நிறைந்து கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பியாமி.
தும்பிக்கை ஆழ்வாரை தரிசித்த பிறகு இங்க வந்து இந்த சந்நிதிக்கு வந்திருக்கிறோம். இது வந்து மிக சிறப்பான சன்னதி. என்னன்னு பார்த்தோம்னா இங்க பாலமலையில வாழ்ந்த சித்தர் காளிதாஸ் சுவாமிகள் அப்படிங்கிற சித்தருடைய சன்னிதானம் இது. அவரையும் தரிசிச்சுட்டு வருவோம் வாங்க.
இது கூரத்தாழ்வார், ஸ்ரீ ராமானுஜர் மற்றும் முதலியாழ்வார் அவர்களுக்கான சன்னதி. 3 பேர்த்துக்கும் சேர்த்து ஒரு சன்னதி வச்சிருக்காங்க. இதுல என்ன சிறப்புன்னு பார்த்தோம்னா, ராமானுஜர் தன்னுடைய வாழ்நாள்ல இங்க நேர்ல வந்து இங்க சுவாமியை தரிசிச்சுட்டு போனதாக சரித்திரம் சொல்லுது. அந்த ராமானுஜருக்கு இங்க ஒரு சந்நிதி வச்சிருக்கிறாங்க. வாங்க போய் ராமானுஜரை கும்பிட்டுட்டு வருவோம். பாலமலையில அரங்கநாதர் வந்து தாயார்கள் இருவருக்கும் சந்நிதி இருக்கு. நம்ம செங்கோதை தாயாரை தரிசிச்சோம். இது பூங்கோதை தாயார். வாங்க தரிசிச்சுட்டு வருவோம். மகாலட்சுமி. எங்களை போல நீங்களும் அருமையான தரிசனத்தை கண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி வாங்க, தெப்பக்குளம் இருக்கு, அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. தெப்பக்குளத்தையும் பார்த்துட்டு வருவோம் வாங்க. பாலமலை அரங்கநாதர் கோயிலுடைய தெப்பக்குளத்துக்கு போறதே ஒரு பெரிய அனுபவம் தான். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கோயில்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகணும். அது பாத்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை, காட்டு பாதையில காட்டுக்குள்ள அப்படியே ஃபாரஸ்ட்ல இறங்கி போற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு, வாங்க போலாம். அரங்கநாதர் கோயிலுடைய தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா ஒரு ரம்மியமான சூழ்நிலையில ஒரு அருமையான இடத்துல ஒரு நடு காட்டுல அமைஞ்சிருக்குது. நம்ம கோயிலுக்கு வந்த பிறகு கோயில்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மைலுக்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் நம்ம வந்து நடந்து வரணும். ஒரு ஒத்தையடி பாதை போல கல்லுகள்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த பாதையில நம்ம நடந்து வந்தோம்னா அதுவே ஒரு பெரிய அனுபவம்.
இதுதான் பாலமலை அரங்கநாதர் கோயிலுடைய தெப்பக்குளம். இந்த குளத்துக்கு ஒரு சுவாரஸ்யமான சரித்திரம் உண்டு. அந்த கதையை என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் நாம. இந்த குளத்துல குளிச்சுட்டு பின்னர் போயிட்டு நம்ம அரங்கநாதரை தரிசிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் நீங்கும். அல்ல நமக்கு யாராவது சாபம் விட்டுருந்தாங்கன்னா அல்லது பழி சொல் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று உண்டு. அது என்னன்னா, அந்த காலகட்டத்துல இங்க நந்த பூபாலன் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டுகிட்டு இருந்திருக்கார். அந்த அரசருக்கு ஒரு மகன் இருந்திருக்கார். நந்த பூபாலன் அரசர் வந்து நல்லா ஆண்டுகிட்டு இருந்திருக்கார். அவர் என்ன முடிவு பண்றாரு, ஒரு நாள் வந்து நாராயணனுக்காக தவம் இருக்க போறதாக சொல்லிட்டு அவர் தவத்தை ஆரம்பிச்சிடுறாரு. துறவரம் பூண்டுறாரு. அரசை ஏற்று நடத்துகிறார் அவருடைய மகன் தர்மகுப்தன். தர்மகுப்தனும் அறவழியில நல்லா ஆண்டுகிட்டு இருந்திருக்கார். ஒரு நாள் வந்து இந்த தர்மகுப்தன் இந்த காடுகள்ல வேட்டைக்கு போயிருக்கார். அவர் வேட்டைக்கு போன போது லேட் ஆயிருச்சு, நைட் ஆயிருது. நைட் ஆன பிறகு அவர் ஊருக்கு வர்றதுக்கு தயங்கிட்டு அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்த ஒரு மரத்துல ஏறி அவரு பாதுகாப்பா அமர்ந்துக்கிறார். அங்க உட்கார்ந்து அவரு நாராயணனை எண்ணி தியானம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அந்த சமயத்துல ஒரு கரடிய ஒரு சிங்கம் ஒண்ணு துரத்திக்கிட்டு வந்திருக்கு. அந்த சிங்கம் வந்து துரத்திட்டு வர்றத வந்து சிங்கத்திட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த கரடி வந்து இவரை இருந்த அதே மரத்துல தானும் ஏறிடுது. அது மரத்துல ஏறின பிறகு அங்கே அமர்ந்திருக்கிறாங்க. சிங்கம் என்ன பண்ணுது, கீழேயே உட்காந்துருது. கீழே உட்காந்துட்டு வெயிட் பண்ணுது, இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, வந்தாங்கன்னா தான் பிடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அரசனுக்கு தூக்கம் வருது. அந்த சமயத்துல அரசனுக்கு தூக்கம் வந்தோடனே கரடி என்ன சொல்லுது, அரசனை நீங்க தூங்குங்க, நான் வந்து காவலுக்கு இருக்கிறேன், எனக்கு தூக்கம் வந்ததுன்னா நான் உங்களை எழுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசன் இருந்துட்டு சரி அரை நைட்டு நீ காவலுக்கு இரு, மீதி அரை நைட் வந்து நான் காவலுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரடிகிட்ட சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அரசன் வந்து தூங்க ஆரம்பிச்சிடறாரு. அரசன் தூங்க ஆரம்பிச்ச பிறகு பார்த்தோம்னா சிங்கம் வந்து கீழே இருந்துட்டு மேல இருக்கிற கரடிகிட்ட சொல்லுது, கரடி கரடி நீ வந்து அரசனை கீழே தள்ளி விடு, நான் சாப்பிட்டுக்கிறேன், உன்னை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொல்லுது. அதுக்கு கரடி என்ன சொல்லுது, அது நம்பிக்கை துரோகம், நம்மடா உங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மாட்டேன்னு சொல்லிடுது. அதுக்கு பிறகு பாதி நைட்டு முடிஞ்ச பிறகு அரசனை எழுப்பி விட்டுட்டு கரடி தூங்குது. அரசன் உட்கார்ந்துருக்கும் போது அதே மாதிரி சிங்கம் என்ன சொல்லுது, அரசனே அரசனே நீ கரடியை தள்ளி விட்டுரு, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லுது. சற்றும் சிந்திக்காம ஒரு நல்ல அரசன், அறநெறியில வாழ்ந்து கொண்டிருந்த ஆண்டு கொண்டிருந்த ஒரு அரசன் என்ன பண்றான், கொஞ்சம் சிந்திக்காம கரடியை கீழே தள்ளி விட்டுறாரு. கீழே தள்ளி விட்ட பிறகு சிங்கம் பிடிக்க போகுது. ஆனா கரடி வந்து தப்பிச்சிடுது. சிங்கத்திலிருந்து தப்பிச்சு போன கரடி என்ன சொல்லுது, நம்பிக்கை துரோகம் மாதிரி வேற பெரிய துரோகம் எதுவுமே கிடையாது, அதனால நீ வந்து பைத்தியக்காரனா மாறிடுன்னு சொல்லுது. அந்த அரசன் பைத்தியம் பிடிச்சி இந்த காடுகள்ல திரிய ஆரம்பிச்சிருக்கார். சில வருடங்கள்ல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவருடைய தந்தையார் நந்தபூபாலன் வரார். வந்து பையனை அழைச்சிட்டு இங்க இருக்கிற ஒரு சித்தர்கிட்ட போறார். இந்த காடுகள்ல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஜெய்மினி சித்தர்கிட்ட கூட்டிட்டு போறார். ஜெய்மினி சித்தர் வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாரு, இது வந்து நம்பிக்கை துரோகத்துக்கு கொடுக்கப்பட்ட சாபம், அதனால நீ வந்து பாலமலை அரங்கநாதரை போய் நீ தரிசிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு முன்னாடி நீ வந்து அரங்கநாதருடைய கோவில் தெப்பக்குளம் இருக்கு, அதுதான் இந்த குளம். இந்த தெப்பக்குளத்துல நீராடி விட்டு அப்புறமே போனீங்கன்னா உன்னுடைய பாவம் எல்லாம் சரியாய் போயிடும், உன் மகனுக்கான சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு பிறகு அவரும் வந்து இந்த கோயில்ல இந்த குளத்துல குளிச்சுட்டு சாமியை போய் தரிசிக்கிறார். சாப விமோசனம் அடைந்து அதுக்கப்புறம் நல்லா வர்றாங்க. அந்த கதைக்கு பிறகுதான், அதனாலதான் இந்த குளத்துல வந்து சாப விமோசனம் கிடைக்கும். உங்களுக்கு பழி சொல் இருந்தாலோ அல்லது வேறு விதமான கட்டுக்கெல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னாலோ அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா நீங்க குளத்துல வந்து நீராடிட்டு அதுக்கப்புறமே நீங்க வந்து அரங்கநாதரை தரிசிச்சீங்கன்னா உங்களுடைய பாவம் எல்லாம் நீங்கும். உங்க மேல இருக்கிற பழி சொல்லோ அல்லது உங்களுக்கு யாராவது சாபம் விட்டுருந்தாங்கன்னா அதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவும் நீங்க பக்கத்துல வந்து திரும்பின பிறகுதான் இந்த குளமே கண்ணுக்கு தெரியும்.